ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மறந்து விட்டாயா? நான் சொன்ன அந்த அதிர்ஷ்ட நாள் இன்றுதான். இப்பொழுது அந்த நாள் வந்துவிட்டது. கஷ்டம், கண்ணீர், பதட்டம், பயம், ஏமாற்றம், துரோகம் இவை மட்டுமே உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையாக இருக்கின்றது. திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். என்னை வரவேற்க தயாராக இரு தங்கமே. கண்களை சற்று திறந்து பார். நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து நின்று போராடு. பயந்து ஓடாதே, எதற்காகவும் ஒளியாதே. நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு ஒரு நாளும் முடிவே இல்லை. இவையெல்லாம் தாண்டி வந்துள்ளாய். நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னை நீ முழுமையாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக? இந்த பயம் எதற்காக? அப்பா நான் உன்னுடன் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். இத்தனை துன்பங்களை கொடுத்த உன்னை நான் கைவிட்டு விடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து நீயே வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு செல்ல போகின்றாய், ஜெயிக்கப் போகின்றாய். உன்னை தேடி நானே வரப்போகின்றேன். என்னை நீ வரவேற்க தயாராக இருக்கு தங்கமே. உன்னை மகிழ்விக்கவே அப்பா நான் வரப்போகின்றேன். உன்னுடைய கர்ம பலன்களை விலக்கி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றேன். நீ எவ்வளவு கஷ்டங்களை தாங்குகின்றாயோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கப் போகின்றாய். இப்பொழுது உன்னுடைய கஷ்ட காலம் முடிந்து விட்டது, சந்தோஷ காலம் ஆரம்பித்து விட்டது. இனி மகிழ்ச்சி ஒன்றை மட்டுமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் பார்க்க போகின்றாய். நான் முடிவெடுத்து விட்டேன் தங்கமே.
உன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக்கப் போகின்றேன். உன் எண்ணம் நிறைவேறப் போகின்றது. ஆனால் சில நாட்கள் உன் துன்பம் உயரும். அதில் மீள்வது உனக்கு சுலபமாகவும் அமையும். அதுதான் உன் நல்ல நேரம். மகிழ்ச்சியாக உன்னுடைய பாதைகளை நீ கடந்து வா. அப்பா நான் உனக்கு கை கொடுக்க தயாராக இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.